முதல் முறையாக நம்ம முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோங்க. இதுவரையிலும் நம்ம ஏகப்பட்ட சிவன் கோயிலுக்கு போயிருக்கோம். அங்கே முருகன் சன்னதி வந்து இருக்குது. அங்கே போய் முருகனை நம்ம வணங்கியிருக்கோம். ஆனால் முருகன் கோவிலுக்குன்னு பிளான் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து நம்ம இங்கே வந்திருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் மட்டும் தனியாக வரல. அவர் தான் வந்து திடீர்னு கால் பண்ணி, வா தம்பி நம்ம திருச்செந்தூர் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாப்புல. ஸோ அவரோட பிளான் தான் முதல் முறையாக முருகன் கோவிலுக்கு வந்திருக்கேன். நம்மளுக்கு என்னதான் வந்து முருகனோட தீவிர பக்தராக இருந்தாலும் ஏகப்பட்ட சிவன் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைமாக முருகன் கோயிலுக்கு அண்ணனோட சேர்ந்து வர்ற வாய்ப்பு தான் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ இங்கே என்ன நடக்குது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க போவோம். ஸோ மக்கள்ஸ், இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. வந்த உடனேமே நம்ம முகப்பில் கடற்கரையை தாங்க பார்க்க முடியும். பெரிய நீண்ட பீச் இருக்குது. இதில் மக்கள் எல்லாமே அங்கங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இதை தாண்டி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா, ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையில் மக்கள் வந்து வரிசையாக நிற்பாங்க. இவங்க எல்லாம் எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறுக்காக போகிறாங்க. ஸோ நம்ம ராமேஸ்வரத்தில் பார்த்தோம் அப்படின்னா 22 தீர்த்தம் இருக்குங்க. ஆனால் இங்கே ஒரே ஒரு தீர்த்தம் மட்டும்தான் இருக்குது. அதுதான் அந்த நாழிக்கிணறு. அந்த நாழிக்கிணறுக்கு தான் எல்லாருமே வரிசையில் நின்று போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த நாழிக்கிணறுக்கு போக போகிறதில்ல, நேராக போயிட்டு செப்பலை விட்டுட்டு கடற்கரையில் வந்து நம்ம காலை நனைச்சிட்டு நேராக முருகனை போய் தரிசிக்க போகிறோம். வாங்க போவோம். அது மாதிரி கூட்டம்லாம் சரியான கூட்டங்க. அங்கே பாருங்கள் கூட்டத்தை. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் இங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி கூட பார்க்கல. முருகனுக்கு உகந்த நாளுனா செவ்வாய்க்கிழமையே தான் சொல்லுவாங்க. கரெக்டாக நம்ம செவ்வாய்க்கிழமை தான் வந்திருக்கோம் பார்த்துக்கோங்க. ஸோ மக்களை, நம்ம ஊரில் எப்படி நம்ம கடற்கரையில் அக்னி தீர்த்த கடற்கரையில் நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தீர்த்தம் ஆடிட்டு அப்புறம் தரிசனம் பண்ண வருவோமோ, அதே மாதிரி தான் இங்கேயுமே ஃபஸ்ட்டு கடற்கரையில் குளிச்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா அந்த நாழிக்கிணறு, அந்த நாழிக்கிணறுல வந்து குளிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தரிசனத்துக்கு வர்றாங்க. ஆனால் நம்ம ராமேஸ்வரத்தை விட கிட்டத்தட்ட ஒரு 10 மடங்கு கூட்டம் இங்கே ஜாஸ்திங்க. அது மாதிரி கடைகளுமே இங்கே வந்து ஜாஸ்தி. எல்லாத்தையும் நான் அப்படியே வரிசையாக உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். ஸோ இந்த வரிசையில் ஃபுல்லாமே வந்து பச்சை குத்துற கடை, அதுக்கப்புறம் வந்து அந்த அவங்களுடைய பாசிமணி ஊசிமணிலாம் வச்சுருப்பாங்களே அந்த கடை. ஸோ இங்கெல்லாம் வந்து முருகனுடைய ஃபோட்டோ போட்ட கடை எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. கோமாதா. ஸோ நம்ம முருகன் வாசலுக்கு, முருகன் கோவில் வாசலுக்கு வந்துட்டோம். என்னமோ புதுசாக இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வர்றேன். அதனால் வந்து நம்மளுக்கு ஒன்றும் தெரில. நான் அந்த டீட்டெயிலையும் கரெக்டாக விசாரித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
போகும்போது என் மகனுக்கு ஏதாச்சும் பொம்மை வாங்கிட்டு போகணும் இங்கேருந்து. இது என்னென்ன இப்போ தான் புதுசாக வேலை பார்க்குறாங்களா இல்லை பழசை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நானே?
ஏற்கனவே இருந்த மண்டபம் இடிஞ்சு விழுந்துருச்சுல.
சரி சரி சரி.
இடிஞ்சு விழுந்ததுனால இப்போ அறநிலையத்துறையிலேருந்து புதுசாக இப்போ டெம்பரரி சீட்டு போட்டிருக்காங்க. இது ஆனால் மணிமண்டபம்லாம் இந்த இதுக்குள்ள முடியிறதுக்குள்ள கட்டிடுவாங்க.
ஓ சரி சரி. Right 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 right. So இது வந்து கடற்கரை பகுதிக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால இங்கே புதுசாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. இது வந்து பழைய இதுதான், பழைய கட்டடம் தான். கடற்கரை பக்கத்தில் இருக்கனால வந்து இடிஞ்சு விழுந்துருச்சான். ஸோ அதை வந்து இப்போ அறநிலைத்துறையிலேருந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ டெம்பரவரியாக இப்போ சீட்லாம் போட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களே தான் வந்து கடற்கரைக்கு போகிற வழி அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க போட, கருணை கடலே கந்தா போற்றி. அங்கே பாருங்க அலை எப்படி வருதுன்னு. நம்ம ஊர் வடகத்தைனா இந்த மாதிரிலாம் வந்து அலை வராது. தனுஷ்கோடி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் அலை வரும். அதே மாதிரி அலை இங்கேயும் வருது பாருங்க. சரியான கூட்டங்க, சரியான கூட்டங்க. போயிட்டு நம்ம போய் காலை நலச்சிட்டு அப்படியே தரிசனத்துக்கு போயிடலாம். கூட்டம் அப்பா, இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததில்லப்பா. மக்கள் அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தூரமாக பாருங்கள், ஒரு போயா மாதிரி தெரியுதுல, இது வந்து வளையம், வலை போட்டிருக்காங்க நம்ம ஊரில் போடுற மாதிரியே. மேக்சிமம் இந்த இடத்துல வந்து முக்குளிச்சி சங்கு எடுப்பாங்கல்ல, அந்த சங்கு வந்து அதிகமாக எடுக்கப்படுற இடம் இந்த இடம் தானா சத்யானந்தம் சொன்னாப்புல. ஸோ இங்கே பாருங்கள் கூட்டத்தை, பசங்களை பாருங்கள் எப்படி தூக்கி தூக்கி அடிக்கும் பாருங்க அலை. அது மாதிரி நம்ம உள்ளே வந்த உடனேமே பூ வாங்கியாச்சுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சிகப்பு பூ போடுறது வந்து முருகனுக்கு சிகப்பு பூ போடுறது வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் வாங்கியாச்சு. இந்த இம்பிட்டுக்கேன்னு பூ வந்து இந்த ஊரில் 100 ரூபா. நம்ம ஊரில் இந்த பூ வந்து 30 ரூபாய்க்கு தான் நான் வாங்குவேன். சரி பரவாயில்ல. இல்லை நான் விலை வந்து சொல்லக்கூடாது, ஆண்டவனுக்கு படைக்கிறதுக்கு விலை சொல்லக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் வந்தால் தெரிஞ்சுப்பீங்களே, அதுக்காக விலை சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. அது மாதிரி நம்ம கடற்கரைக்கு போயிட்டு வந்தோமா, அப்படியே மேடான பகுதியில் அப்படியே மேலே ஏறி இப்படியே போயிட்டு இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. நம்ம ஊர் மாதிரி தான் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வைக்கிள் இருக்குது. ஸோ அந்த வைக்கிள் தான் அது போயிட்டுருக்கு. கோவில் சைட்லேயே வந்து ஏகப்பட்ட பூக்கடைகள் இருக்குது. அது மாதிரி வந்து முதலுதவி மருத்துவ மையம், சித்த மருத்துவங்க. ஸோ அது இருக்குது. அது மாதிரி நான்லாம் வந்து சின்ன பயலாக இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 25 வயசுக்கு முன்னால், சார் 25 வருஷத்துக்கு முன்னால் நான் ஒரு மிட்டாய் ஒன்று வாங்கி சாப்பிட்டேன். அந்த மிட்டாயெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காப்புல.
ஸோ இது ஏதோ ஒரு மிட்டாயின்னு சொல்லுவோம், ஏதோ சீனி மிட்டாய் ஏதோ ஒன்று சொல்லுவோம். அந்த மிட்டாயெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இந்த சைடில் வந்து கிளி ஜோசியம்லாம் வச்சு இங்கே பாருங்க, கிளி ஜோசியம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளியை வந்து வைக்கக்கூடாது, வச்சு பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாப்புல. ஆனால் நம்மால் வந்து அந்த லவ் பேர்ட்ஸை வச்சு பார்த்துட்டு இருக்காப்புல. இது வந்து லவ் பேர்ட்ஸ் சோசியம். கிளி சோசியம் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னடா லவ் பேர்ட்ஸ் சோசியம். இந்த இன்னுமே கிளியெல்லாம் வச்சு ஜோசியம் பார்த்துட்டு இருக்காப்புல. அது மாதிரி இவங்க வந்து குறவர்கள் ஜோசியம் பார்க்குறாங்க. இவங்க பார்க்குறது கரெக்டாக இருக்கும். ப்ரோ, நீங்கள் எந்த ஊரில் இருந்து ப்ரோ வரீங்க? எந்த ஊர்லேருந்து வரீங்க? யூடியூப் சேனல் கசவங்குடியா?
இங்கே கோயில்பட்டி பக்கத்தில்.
பக்கத்தில் தானா? நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து வரோம்.
சரி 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 சரி.
ஃபஸ்ட் டைம் வரேன். Okay bro, thank you thank you thank you. இதான் கோவிலுக்கு போகிறதுக்கு லைனானே? இங்கே பாரு, ஆத்தாடி ஒரு லைனே லைன் கட்டி நிற்கிதுங்க. இதில் போயிட்டு வரிசையில் நின்றுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகணும்னு நினச்சோம்னா 2 நாள் ஆயிரும் கண்டிப்பாக. சரியான கூட்டங்க.
நட சாத்தலை, ஏதோ அலங்காரம் போயிட்டு நம்ம கையில் போட முடியுமா?
அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ
இங்கே பாருங்க.
கூட்டம் வந்து ஒரு இன்ச்சு கூட நகலலைங்க, அப்படியே நிற்கிறாங்க. இன்னொரு முக்கிய அறிவிப்பு, திருக்கோவில் உள்ளே பக்தர்கள் கைபேசி எடுத்து செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே கண்டிப்பாக வீடியோ எடுக்க முடியாது, வெளியே மட்டும்தான் எடுக்க முடியும். அது மாதிரி வந்து கூட்டங்கள் வந்து ஒரு இன்ச்சு கூட நகலலை. ஸோ அப்போனா உள்ள கோவிலுக்குள்ளே வந்து அலங்காரம் இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ எப்படி போகணுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன். சத்யானனுக்கு தெரியும் எப்படி போகணுன்னு. இருந்தாலும் கூட்டம் ரொம்ப இருக்கிறனால லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் கீஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் வாங்கலாம் அப்படின்னு போனோம். 100 ரூபா டிக்கெட்டில் வந்து கூட்டம் அதிகமாக நிற்கிறதுனால பாஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள பணியாளர்கள்ட்ட வந்து விசாரித்தோம். இந்த கோவிலில் வந்து பாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே யாருக்குமே பாஸ் கொடுக்க மாட்டாங்களா, பாஸ் இல்லையா. ஸோ இங்கே 100 ரூபா டிக்கெட் வாங்குற இடத்துல தான் நம்ம நின்று 100 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போகணும். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி வரலும் கூட்டம் அதிகமாக இருப்பாங்களாம், அதுக்கு மேலே வந்து கூட்டம் இருக்க மாட்டாங்களாம்.
கஷ்டமா இருக்கு.
ஸோ நம்ம முடிஞ்சால் வெயிட் பண்ணி போயிடணும். இன்றைக்கி எப்படியும் முருகனை பார்க்காம போயிடக்கூடாது. ஏன்னா ராமேஸ்வரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4, 5, 6 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நான் இங்கே வந்திருக்கேன்.
இங்க வந்து கரெக்டா போற அளவுக்கு யாரும் இங்க பேசல. கொஞ்சம் முட்டி முட்டி எல்லாரும் பேசுறாங்க
ஏன்னா ரொம்ப நம்ம வந்த பஸ் வந்து கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் இழுத்து அடித்து ஓட்டிட்டான் வண்டியை. அதனால் ஐயாவை தரிசனம் பண்ணாமல் போகக்கூடாதுங்க. ஒரு வழியாக கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தாச்சுங்க. நம்ம ஏற்கனவே வந்து பிளான் பண்ணிட்டு போனோம், இங்கே வந்து பாஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாஸ் வாங்கிட்டு போகிறதும் 100 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போகிறதும் ஒன்று தான். 100 ரூபா டிக்கெட் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு 12:25 போல் போய் நின்றோம். உள்ளே போயிட்டு இப்போ சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர்றோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி. அச்சு கொலையில் கரெக்டாக 3 மணி. அவ்வளோ நேரம் சுத்த விட்டு கும்பிட்டுட்டு வந்தோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா செம கூட்டம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால. ஸோ இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வெளியே போயிட்டுருக்கோம். நானும் சத்யானந்தம் தான் வெளியே போயிட்டுருக்கோம். வெளியே போயிட்டு அடுத்த பிளான் என்னென்ன,
மூவேந்தர் சமாதி போகிறோம் தம்பி.
அடுத்து வந்து மூவேந்தர் சமாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமாதி இருக்கான். அதாவது இந்த கோவில் கட்டுறதுக்கு எப்படின்னா
அவங்க தான் கோயிலை கட்டினவங்க.
அவங்க தான் இந்த கோவில் வந்து கட்டினவங்க.
எடுத்து கட்டுறவங்க.
ஸோ அவங்கள போய் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில, அண்ணன் தான் கூட்டிகிட்டு போகிறாப்புல. ஸோ அதையுமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன், போகலாம். அப்படியே கோயிலுக்கு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டு அங்கே தூரமாக ஒரு மேடை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? நான் ஜூம் பண்ணி காமிக்கிற மாதிரிங்க. அந்த மேடையில் தான் வந்து சூரசம்ஹாரம் வந்து நடக்குமா. ஸோ அந்த சூரசம்ஹாரம் நடக்கிற இடம் தான் அது. இதோட டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு ஓரலாக மட்டும் இது வந்து சூரசம்ஹாரம் நடக்கிற இடம், இது இந்த இடம்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன கதை அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து அந்த மூவேந்தர்கள் இதுக்கு போகிறோம்னு சொன்னோம்ல, அந்த இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ அந்த இடத்துக்குள்ளே போக போகிறேன். ஸோ மக்களை, இந்த கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு நான் வந்து உள்ளே போய் வீடியோ எடுக்கலைங்க. ஸோ இங்கே யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க மௌன சுவாமி, இன்னொருத்தவங்க ஸ்ரீ காசி சுவாமி, இன்னொருத்தவங்க ஆறுமுக சுவாமி. இவங்க தான் இந்த திருச்செந்தூர் கோவிலை வந்து கட்டினது. ஸோ இவங்க தான் இங்கே சீவ சமாதியாக இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி நம்ம வீடியோ போடணும் அப்படின்னா இவங்களுடைய சிறப்பை பற்றி தனியாகவே நம்ம வீடியோ பண்ணோம். ஸோ இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு தனியாக வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களுடைய சிறப்பையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த திருச்செந்தூரில் உள்ள டீட்டெயிலை நான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் யதார்த்தமாக போனேன். அப்படி போகும்போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.